என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, சார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண ஈர்ப்புக்கு என்ன சார் செய்யணும்? சார் பிறந்ததுலேருந்து நான் ரொம்ப கஷ்டம் சார், பணத்தையே கண்ணில் பார்க்கல. பண ஈர்ப்புக்கு நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? ரெண்டு குடையவன் குரு, தனாதிபதி குரு. குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலே, குருனா என்ன? குருனா வேத மந்திர கோஷம்னு பேர். எப்பயுமே உங்கள் ரூமுக்குள்ளே ஒரு சாண்டிங் பாக்ஸில் சவுண்ட் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த சவுண்டு வந்து ஓம் அந்த மாதிரி. அதில் நீங்கள் உடனே க உக்ர தெய்வங்கள் பாட்டு போட்டுறாதீங்க. உக்ர தெய்வங்கள் பாட்டு ஐகிரி நந்தினி நந்தித மேதிரி வேண்டாம். அமைதியான லக்ஷ்மி வர்ற மாதிரி, லக்ஷ்மி ராவே மாயின்டிகி லக்ஷ்மி மாதிரி பாட்டு, அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சஹஸ்ரநாமம் அல்லது சாண்டிங் பாக்ஸ் பெஸ்ட்டு. என்ன சாண்டிங்? குரு சம்மந்தப்பட்ட சாண்டிங். குருனா என்ன? சிவபெருமான். ஓம் நம சிவாய அந்த மாதிரி, இந்த மாதிரி சாண்டிங் பாக்ஸ். அப்போ ரெண்டாம் வீட்டில் வந்து குரு ரெண்டு கூடியவனாக இருக்கிறதுனால கோல்டு கோல்டு கண்டென்ட் அந்த ரூம் ஃபுல்லாகவே கோல்டாக ஜிகு ஜிகுன்னு இருக்கணும். அதே மாதிரி குருனாலே பெருத்த சரீரமுடைய ஒரு வஸ்துக்கள் என்பதால் யானை, பெரிய லாரி மாதிரியான பொம்மை, பெரிய சரீரமுடைய பெரிய பூதம், ஒரு பெரிய குபேரன் இப்படி வயிற்றை தூக்கிட்டு உட்காந்துருக்காரு. இவ்வளோ பெரிய குபேரன், தொந்தின்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த குபேரனுடைய அனுகிரகம் பெற மாதிரியான விஷயங்கள் போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த யானை, யானை ப்ளஸ் குபேரன் இதெல்லாம். ஸோ இந்த குபேரன் மட்டுமல்லாமல் உங்களுக்கு வேற என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சாரிய முகேனா, ஆச்சாரியர்கள், அதாவது ராமானுஜர், ராகவேந்திரர் மாதிரியான ஆச்சாரியர்களுடைய ஃபோட்டோஸ், அவங்களுடைய சிலைகள் போன்றவற்றை வைத்து வழிபடுவது, ஜீவசமாதிகளோட ஃபோட்டோஸ் போன்றவை வைத்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மூக்கு கடலை, நம்ம கொண்ட கடலைன்னு சொல்கிறத ஒரு சின்ன பேக்கெட்டில் கட்டி அதை வந்து நீங்கள் உங்கள் ட்ராயரில் உங்கள் ட்ராயரில் நீங்கள் மூக்கு கடலை வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அது உங்களுக்கு பணவரவை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு கூடையவனும் குருவாக இருக்கிறான், அஞ்சு கூடையவனும் குருவாக இருக்கான். அப்போ பத்து கூடைய சூரியன், உங்கள் தொழில் விருத்தி இன்னும் அதிகமாகணும் அப்படின்னா ரூமுக்குள்ளே சூரியனுடைய படங்கள், ரூமுக்குள்ளே சூரியனுடைய படங்கள் போன்றவை. உங்களுடைய ராசியாதிபதி முருகன் இருக்கிறதுனால முருகனுடைய படங்கள், முருகன் வந்து அப்படி வேல் வச்சுட்டு இருக்கிற மாதிரி. தயவுசெய்து பழனி அலங்காரம் வேண்டாம். நல்லா அழகாக தலப்பா கட்டிட்டு உடம்பெல்லாம் பட்டு சட்டை போட்டுட்டு முருகப்பெருமான் அப்படி எழுந்தருளி இருப்பார். வள்ளி தெய்வான சமேத முருகன், அந்த முருகனை நீங்கள் வச்சு வழிபடுறது மிகவும் சிறப்பு. போர் பண்ணுற முருகன் வேண்டாம். அதே மாதிரி உங்கள் ரூமில் வந்து ரெட் கலர் கண்டன் குங்குமம், எப்பயுமே சந்தனம் குங்குமம், குருனாலே சந்தனம் குங்குமம், மஞ்சள் கலர் குருனா, குங்குமம் உங்களுக்கு விருச்சிக ராசிங்கிறதுனால சிகப்பு கலர், மஞ்சள் சிகப்பு போன்றவையெல்லாம் உங்கள் ரூமில் டிஃபால்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. செவ்வரளி பூக்களால் கட்டிய மாலை, செவ்வரளி பூக்களால் மாலை கட்டி முருகப்பெருமானுடைய சிலை, அழகாக முருகன் இப்படி அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன் அந்த மாதிரி. ஸோ இந்த முருகப்பெருமானுடைய அழகான ஸ்வரூபம். சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, கத்தி ஆயுதம் வேல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வைக்கக்கூடாது. வேல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆயுதங்கள் இதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி ஒரு பெரிய பேப்பர் வெயிட், நல்ல பெரிய பேப்பர் வெயிட்டாக, பேப்பர் வெயிட்டு கூட நல்லா பெருசு பெருசாக, எல்லா ஆஃபீஸ் திங்ஸும் பெருசு பெருசாக வைங்க. ஒரு ஸ்டேப்லர் வச்சா கூட சின்ன ஸ்டேப்லர் வைக்காதீங்க, பெரிய ஸ்டேப்லராக வைங்க.
குருனாலே பெருசு, பெரிதினும் பெரிதுகேள். அப்போ உங்கள் ரூமில் இருக்க ப்ரொஜெக்டர் மாதிரி எல்லாம் ரெடியாக இருக்கணும். ஒரு ப்ரொஜெக்டர் ரெடியாக இருக்கணும். அந்த இடத்துல ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு ப்ரெசன்டேஷன் அப்படின்னா அப்படி போட்டிங்கன்னா அந்த ப்ரெசன்டேஷன் அங்கே ஓடணும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள். ப்ரமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த குருவுக்கு சம்மந்தமான ஆசிரியர் மாதிரி எழுதுறது, படிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி டீச்சர் சம்மந்தப்பட்ட யாரெல்லாம் டீச்சர் ரொம்ப புகழ் வாய்ந்த டீச்சர், யார் பெரிய டீச்சர்லாம் யார், துரோணர், நம்மளுடைய ஒரு நம்மளுடைய லேட்டஸ்ட்டாக நம்மளுடைய கலி நம்மளுடைய கடந்த சமகாலத்திலேயே இருந்தவர்கள் சர் சி வி ராதாகிருஷ்ணன் மாதிரி அவங்க அந்த மாதிரிலாம் வந்து சர் சி வி ராமர்னு சொல்லுவாங்க, ராதாகிருஷ்ணன் சார் நம்ம டீச்சர் மாதிரி. அது மாதிரியான யார் யாரெல்லாம் வந்து டீச்சர்ஸில் பெரிய ஆளோ அவங்களோட ஃபோட்டோஸு போன்றதெல்லாம் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு யானை, ஒரு ரெண்டு பெரிய யானை, யானையினுடைய பொம்மை, பெரிய நம்ம சீன முறைப்படி பெரிய தவளை, பெரிய பன்றி போன்ற விஷயங்கள், பெரிய சரீரமுடைய எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய டேபிள் மேலே வச்சு அந்த பெருத்த சரீரத்தை நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பொம்மையே இருக்குன்னா கூட நல்ல பெரிய அகண்ட, அப்போ அகண்ட உருவம்னா டிஃபால்ட்டாக பிள்ளையார். அப்போ பிள்ளையாருடைய உருவம், பிள்ளையாரை நல்ல பெரிய தும்பிக்க பெரிய தொந்தியாக தூக்கிட்டு, சரியா, நல்ல பெரிய பிள்ளையாராக வாங்கி அந்த பிள்ளையாரை சுற்றி அப்படியே வந்து அந்த நந்தவனம் மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய இவ்வளோ பெரிய சிலைலாம் கிடைக்கும், மர சிலை பிள்ளையார். அந்த பிள்ளையாரை வச்சு வணங்கிட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் தொடங்குங்க. உங்கள் காரியம் சகல காரியமும் வெற்றி ஆகும். பிஸ்னஸ் சென்டரில் பிள்ளையார் இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ அப்போ சிவபெருமான் சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் வந்து நல்ல காஸ்ட்லியான மெட்டீரியல் இருக்கக்கூடிய சிவபெருமான். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இப்போ டைல்ஸ் கல்லில் பண்ணது, இந்த மாதிரி இந்த மெட்டீரியலில் பண்ணது, அந்த டிரான்ஸ்பரண்ட்டான ஸ்படிகம் மாதிரியான, அதாவது ஒளி கூடிய வெ நல்ல வெள்ளை கலர் சிவலிங்கம், அல்லது ஒரு மாதிரி மரகத பச்சை மாதிரி சிவலிங்கம், ப்ளூ கலர் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை பார்த்தாலே அதுக்குள்ளே லைட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் அந்த சிவலிங்கம். அந்த மாதிரியான ஒரு சிவலிங்கம் வைக்கிறது நல்லது. அது மேலே ஒரு சொட்டு சொட்டாக தண்ணீர், ஒரு சொட்டு சொட்டா, ஏன்னா ஒம்பது குடைவன் பாதகாதிபதி, உங்களுக்கு தண்ணீர் ஆகாது. அப்படி இருக்கும்போது அந்த சிவலிங்கத்துக்கு மேலே ஒரு ஒரு சொட்டு தண்ணி விழுற மாதிரி ஒரு பில் வில்வம் வில்வம் சைடில் கட்டிட்டு ஒரு ஒரு சொட்டு முகம், அந்த ருத்ராட்சம் வந்து அது கழுத்தில் சிவபெருமான் கழுத்தில் போட்டுக்கணும். நல்லா இருக்கிறதுலே பெரிய நந்தியாக பார்த்து முன்னாடி வைக்கிறது நல்லது. நிறைய பேர் வீட்டில் இதை வச்சுருப்பாங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லாமே வச்சுருப்பாங்க, சிவபெருமான் நந்தி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு குரு தான் உங்களுக்கு ரெண்டு கூடியவங்கிறதுனால பெரிய நந்தி, நல்லா காது இருக்கிற பெரிய நந்தியாக, அந்த நந்தி வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போய் சிவபெருமான்கிட்ட சொல்லுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் காது இருக்கிற பெரிய நந்தியாக நல்லா மடித்து இப்படி உட்காந்துருக்கிற மாதிரி நந்தி, நல்லா கம்பீரமான நந்தியாக பார்த்து வைக்கிறது நல்லது. அந்த நந்திக்குன்னே நீங்கள் பூஜை, நந்திக்கு டெய்லியும் வந்து நெத்திக்கும் நெத்தியில் இதெல்லாம் வச்சு சந்தன குங்குமம் வச்சு நந்திக்கு ஒரு அருகம்புல்ல ஒரு ரெண்டு அருகம்புல் எடுத்து அது மேலே போட்டுட்டு சிவபெரு அதை வணங்கிட்டு நீங்கள் எந்த பிஸ்னஸையும் நீங்கள் தொடங்கலாம். எதையுமே நம்பர் மூணில் ஆரம்பிங்க, வியாழக்கிழமைகளில் ஆரம்பிங்க. எதையுமே எட்டாம் நம்பர், அதாவது பு புதன்கிழமை வரும்போது பச்சை கலரில் நம்பர் அஞ்சில் எதையும் தொடங்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப ராசியான ஒரு விஷயங்கள்னு பார்த்தா சுக்கிரனும் உங்களுக்கு ராசி தான், அதே மாதிரி சூரியனும் ராசி தான். நம்பர் ஒன்று வர்ற மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட ஏழு குதிரைகள் இருக்கிற மாதிரி, அந்த அந்த சூரியன் வந்து இப்படி உட்காந்து போகிற மாதிரி. அது முக்கியமாக இது கிடைச்சா அது பாருங்கள். சூரிய பகவான் வந்து வானத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ கீழே நின்று ஆஞ்சநேயர் அப்படி நின்று அவர்கிட்ட பாடம் கற்றுப்பார். ஆஞ்சநேய பகவான் வந்து பாடம் கற்றுப்பார். இந்த ஃபோட்டோ மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவங்கள அடிச்சுக்க முடியாது. விருச்சிகராசிக்காரர்கள் அவங்களுடைய ஆஃபீஸில் இந்த ஃபோட்டோவை மாட்டிக்கிட்டா, அதாவது வந்து பத்து கூடையவன் சூரியன், சனி நாலு கூடையவன் உயர்கல்வி உயர் பதவி மேன்மை, ரெண்டுங்கிறது குருங்கிற பாவம், இது எல்லாத்தையும் கலந்து சூரிய பகவான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். கீழே நின்று ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறார், சூரிய பகவான்கிட்ட வித்தை கற்றுக்கிறார் வித்தை கற்றுக்கிறார். ஸோ இதில் குரு வந்துடுது, அதே மாதிரி சனிக்குரிய பிரீத்தி வந்துடுது, அதே மாதிரி சூரியன் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸ் உங்கள் ரூமில் இருக்கிறது ரொம்ப சிறப்பை தரக்கூடிய ஒரு விஷயம். இது சிலையாக க நீங்களே வடித்து பண்ணாலும் சந்தோஷம். ரெண்டு மலைக்கு நடுவில் ஆஞ்சநேயர், ரெண்டு மேரு மலைக்கு நடுவில் இந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஒரு கால் வச்சு இப்படி கும்பிட்டார் கும்பிட்டுக்கிட்டாராம். இப்போ சூரிய பகவான் இப்படி ட்ராவல் ஆகும்போது அவர் வந்து வேதங்கள் கற்றுக்கிட்டாராம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சோழி இருக்கிறது நல்லது, கிளிஞ்சல்கள் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து இப்போ உடஞ்ச சங்கு சங்கு அது எதுவுமே மூக்கு காயப்படாமல் உடம்பு காயப்படாமல் பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ஸோ இப்போ சூரியன் சம்மந்தப்பட்ட ஒரு பிரதிமை ரவுண்டு அதில் ஜுவாலை இருக்கிற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ரூமில் வச்சுருக்கீங்க. கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்றது அல்லது வடக்கு முகமாக பார்த்து உட்கார்றது மிகவும் சிறப்பை தரும். ரூமுக்குள்ளே பச்சை கலர் திங்ஸ் எதுவும் இருக்க வேண்டாம். அதாவது இந்த மணி பிளான்ட்டு, அந்த பிளான்ட்டு, இந்த பிளான்ட்டு, செடி, குரோட்டன்ஸு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி ரூமுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வர்ற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சூரிய வெளிச்சம் வர முடியுமா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ரூமுக்குள்ளே ஒரு சே சோலார் லேம்ப் ஒன்று போட்டுருங்க. மேலே சூரியன் வெளிச்சத்தினால இந்த லேம்ப் எரியுது. அந்த சூரியனுடைய கனெக்டிவிட்டி உங்களோட இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் விரலெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம். மேற்கொண்டு பண வரவுக்கு நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. கீழே போயிட்டுருக்க ரெண்டு நம்பரை கூப்பிட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.